மாட்டை வசக்கி தொழுவினிலே, மாட்டை வசக்கி தொழுவினிலே மாட்டி வைக்கும் வழக்கத்தினை வீட்டினில் எம்மிடம் காட்ட வந்தார், அதை வெட்டி விட்டோம் என்று கும்மியடி. ஆடு மாடுகளை வசக்கி தொழுவத்திலே மாட்டி வைப்பதைப் போல காலம் காலமாக பெண்களை அடக்கி வீடு என்கிற ஒரு சட்டத்திற்குள் மாட்டி வைக்கிற வழக்கத்தை காட்ட வந்தால் அதை வெட்டி விடுவோம் என்று கும்மியடி என்று சொன்ன மகாகவி பாரதியினுடைய வரிகள். ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கும்ல, ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்பு நர்மதா அம்மாவினுடைய புத்தகத்தை வெளியிட்டு கவிதை தொகுப்பை வெளியிட்டு பேசுகிற போதுதான் அவர்களை நான் முதன் முதலாக சந்திக்கிறேன். எனக்கு உண்மையிலே பேராச்சரியம் என்ன தெரியுங்களா? ஒரு அரசியல் கட்சி நிகழ்த்த முடியாத ஒரு பெரிய சாதனை. சமூக வெளியிலே இயங்கு தளமற்று எங்க போய் வேலை பார்க்கறது, எங்க போய் இயங்குறது, எனக்குன்னு ஒரு தளம் இருந்த பெண்களை ஒன்று சேர்க்கின்ற ஒரு மிகப்பெரிய வேலையை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். நான்லாம் அப்படி தேடிதான் SFIல போய் சேர்ந்தேன். ஒத்த ரூபா வாங்கிட்டு போயிட்டானுங்க அந்த பசங்க. அப்பெல்லாம் ஒத்த ரூபா. இந்திய மாணவர் சங்கம் நான் எங்க பார்த்தாலும் போராடுவாங்க, இப்ப கூட போராடிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் நம்ம இப்படி இருக்கோம், அது வேற விஷயம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் உன் பேச்சுக்கெல்லாம் எம்எல்ஏ ஆயிருக்கலாம், ஆயிருக்கலாம் தான், நான் போய் சேர்ந்த இடம் அப்படி இடமே. சரி, அதான் மாணவர் சங்கத்துல ஒத்த ரூபாய்க்கு எனக்கு வந்து சேர்த்துட்டாங்க. சேர்த்த பிறகு வந்து என்னை பார்க்கவே இல்லை, எங்களை கண்டுக்கவே இல்லை. நான் தேடி போறேன். நான் தேடி போய் ஒத்த ரூபா வாங்கி கொடுத்த பிள்ளைய பிடிச்சிட்டேன். ஒத்த ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துட்டு எங்க அந்த சங்கத்தை அப்படின்னு. சரி, அந்த பிள்ளை மாட்டிக்கிச்சா என்கிட்ட, அது என் ஃப்ரெண்டு. சரி வா போலான்னு ஒரு ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி அப்படியே போறோம். காக்கா தோப்புல மூட்டை ஆபீஸ்ல SFI கூட்டம் நடக்குது, அங்க போவோம் அப்படின்னு கிளம்பி போறோம். போனா அங்க ஒரு 100 மாணவர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. தோழர் பாலபாரதி வகுப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்பதான் நாங்க முத முத என்ட்ரி ஆகுறேன். என்ட்ரி ஆகி உள்ள போய் பார்த்தா அந்த 100 பேர் என்னை பார்த்து பக்கு பக்குன்னு முழிக்கிறாங்க. அப்புறம் என்னைய மெம்பராக்குனவரை பார்த்து அடையாளம் கண்டுபிடிச்சு உள்ள போயிட்டேன். எதுக்கு வந்து பார்க்கல? இல்லைங்க மெம்பர்ஷிப் போட்டோம். ஏன்னா மெம்பர்ஷிப் போட்டுருவோம், ஆனா குழுவா போய் சேர்க்க மாட்டோம் பல இடங்கள்ல. ஆனா தேடி போய் நான் SFIல சேர்ந்து அதுக்கு பிறகு தொடர்ந்து இயங்கணும்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு பின்னாடி ஒரு ஒரு தேடல் இருக்கு. நிறைய பெண்களுக்கு எங்க போறதுன்னு தெரியாது, என்ன பேசுறது, யாரோட சேர்ந்து உரையாடுவது, எப்படி தன்னை வளர்த்து கொள்ளுவது அப்படின்றதுக்கான ஒரு வெளியேற்றவர்களாக இருப்போம். அப்ப தேடி போகிற ஒரு இடமாக இந்த பெண் அமைப்பு இந்த பெண்களுக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுலயும் ஒரு வட்டத்துக்குள்ள நின்னு ஒரு 15 பேரா பேசிட்டு இருக்கிறாம இந்த வட்டத்தை விரிவுபடுத்தி பாண்டிச்சேரி வரைக்கும் போயிருக்கீங்க. பெண் கூட்டம் நடத்த திருவாரூர் வரையுமா?
கோயம்புத்தூர் போய் சரிங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாடு. அடுத்து நெக்ஸ்ட் பக்கத்து ஸ்டேட்டுக்கு போவீங்க. தமிழ் பேசுகிற பெண்கள் இருக்கிற அத்தனை ஏரியாவிலையும் பெண் அமைப்பு இருக்கும், அப்படிதானே? ரைட். என்னங்க, மொழியும் இடமும் இனமும் நாடும் ஏங்க எதுவுமே தடை இல்லைங்க. பறக்கணும்னு நினைச்சிட்டோம்னா வானம் மட்டுமே எல்லை, தடை நமக்கு இல்லை, அப்படிதானே? இந்த அமைப்பை அப்படிதான் பாக்குறேன். பரவாயில்லன்ற நிறைய பேர் யோசிப்பாங்க, நம்ம பேசுறது சரியா, சரியா பேசிட்டேனா நீ பேசுன்ற. நான் என்ன கேக்குறேன்னா, சரியா பேசுறது பேசலன்றது நாம் அப்புறம் தீர்மானிச்சுக்கிருவோம், அப்புறம் பழகிக்கலாம். முதல்ல பேசவே ஆரம்பிக்கலைன்னா சரியா பேசுறது தப்பா பேசுறது எப்படி நமக்கு தெரியும்? அதனால முத பேசுவோன்ற. எனக்கு என்னன்னா, இங்க நிறைய பேர் பேசுறாங்கன்னு சொன்னாங்க. எனக்கு பெரிய ஆச்சரியம். நான் எங்க இயக்கங்கள்ல நாங்க அடிக்கடி பேசிட்டு இருப்போம். ஒரு பெரிய பேசுகின்ற ஒரு கூட்டத்தை உருவாக்கணும். மக்களை சந்திச்சு பேச, தெருமுனைகள்ல சந்திச்சு பேச, மேடைகள்ல பேசுறதுக்கான ஒரு பெரிய கூட்டத்தை நம்ம உருவாக்கணும். பேச்சு என்பது சக மனிதனை ஒரு கனெக்ட் பண்ற ஒரு மிக முக்கியமான கருவி இல்லையா? அதை நீங்க அழகா செஞ்சிருக்கீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. எனக்கு என்ன அப்படின்னா, பெண் என்ற அமைப்பு பெண்களை மையமாக வைத்து பெரிய வேலையை செஞ்சிட்டு இருக்கீங்க. இந்த கம்யூனிசம் படிச்சு பேசிடலாம், அம்பேத்கரியம் படிச்சு பேசிடலாம், பெரியாரியம் படித்து பேசிவிடலாம். இந்த ஃபெமினிசம் மட்டும் சரியா பேச வர மாட்டேங்குது. அதுவும் ஆண்கள் தலைவர்கள்லாம் பதற இடம் எதுடானா இந்த ஃபெமினிசம் தான். எதையாவது சொல்லி சிக்கிட்டோம்னா மாப்பிள்ளை முடிச்சிருங்க, அவ்வளவுதான், தொண்டையில மிதிச்சிடுவாங்க அப்படின்னு பயம் இருக்கு. ஏன் அந்த பயம் தெரியுங்களா? ஏன்னா ஒரு வரையறைக்குள்ளே பெண்ணியத்தை அடக்கிவிட முடியாது. இதுதாங்க ஃபெமினிசம் அப்படின்னு ஒற்றை சட்டத்துக்குள்ள அடக்கவே முடியாது. ஏன் தெரியுங்களா? ஒவ்வொரு பெண்ணும் ஒரு தனித்துவமானவர் என்பதால் அதை செய்ய முடியாது. ரெண்டாவது விஷயம், பெண்களுக்கான பிரச்சனைகளும் தனித்துவமானது. ரெண்டு பேராசிரியர்களுக்கான பிரச்சனை ஒன்னா? வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு ஒரு பெண்ணுக்கும் பிரச்சனைகள் தனித்துவமானது, அந்த பெண்ணுடைய வாழ்க்கை சூழல் தனித்துவமானது, அந்த பெண்ணினுடைய கல்வி எல்லாமே தனித்துவமானது. அதனால நீங்க ஃபெமினிசம் அப்படின்னு ஒரே ஒரு பட்டாக்குள்ள சட்டத்துக்குள்ள அவங்கள அடக்கவே முடியாது. அப்ப இந்த பிரச்சனைகளுக்கு தான் நாம பெண்ணியத்தை அணுக வேண்டி இருக்கிறது. ரெண்டு விஷயத்தை நம்ம பேசிக்கலாம். இன்னைக்கு ரெண்டாம் பட்சமா தான் பெண்கள் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் நாங்க பெண் அமைப்புல எல்லாம் நாங்க தாங்க, அதுதான், அதெல்லாம் மறுக்கல. ஆனா இந்த சமூகத்தினுடைய ஏற்பாட்டுல, இந்த சமூக சூழ்நிலையில, இந்த அமைப்புக்குள்ள நாம எப்படி இருக்கோம், நம்ம எந்த இடத்துல இருக்கோம், அது ரொம்ப கேள்வி இருக்குல்ல. நீங்க அரசியலா 33% இடஒதுக்கீட்டுக்கு சட்டமன்ற நாடாளுமன்றத்துல இன்னும் போராடிட்டு தான் இருக்கோம்.
நீங்க சரிபாதி இருக்கிற பெண்கள் ஒரு அரசியல் இடத்துல போய் நிக்க, ஒரு அதிகாரத்தின் மையத்துக்குள்ள நுழையிறதுக்கு இன்னமும் போராடிக்கிட்டு தான் இருக்கும். கேட்டுக்கிட்டு இருக்கோம், ரோட்ல நிக்கிறோம், ஏதோ கலைஞர் பார்த்து நீங்க போங்க உள்ளாட்சியில போங்கன்றனால பல லட்சம் பெண்கள் உள்ளாட்சிக்குள்ள இன்னைக்கு வந்திருக்கோம் இல்லையா? சரி, இந்த மாதிரி நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, குறைந்தபட்சம் நமக்கான இடங்களை அடைவதற்கு, குறைந்தபட்சம் நமக்கான மையத்தை அதிகாரத்தை அடைவதற்கான வேலைகள்ல நம்ம இறங்க வேண்டியிருக்கு. நாம எந்த இடத்துல இருக்கோம், நாம இப்படிதான் இருந்தோமான ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு ஆச்சரியமான மானுடவியல் உண்மை என்ன தெரியுங்களா? மானுடவியல் உண்மைன்னா என்னன்னு தெரியுமா? அந்த அம்மா அது பாட்டுக்கு பேசணும், அது என்னமோ பாதி புரிஞ்சிச்சு. அதான் அதெல்லாம் புரியாம நான் விட மாட்டேன். நான் வாத்தியார் வேறல, நான் ஸ்டூடெண்ட் முகத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவேன். மானுடவியல் அப்படின்னா மனுஷங்க எப்படி பிறந்தோம், எப்படி வளர்ந்தோம், இந்த நாகரிகம் எப்படி வந்தது, இன்னைக்கு நாம எந்த இடத்துல இருக்கிறோம், இந்த வரலாற்று பின்புலத்தை அறிவியலோடு சேர்த்து பேசுவது மானுடவியல். சரிங்களா? இந்த மானுடவியலுக்குள்ள பெண் யாரு? மனுஷங்களை பத்தி பேசுற இடத்துல பெண் யாரு அப்படின்னா, இந்த நாகரிக சமூகத்தினுடைய மைய புள்ளி, நாகரிக சமூகத்திற்கு அடித்தட்டை அமைத்தவள், அடிக்கல் நாட்டியவளை பெண்ணாக இருந்திருக்கிறாள். அதை நம்ம மறந்துட்டோம். நம்ம அதை திரும்ப கேட்கல. நம்ம ரெண்டாம் பட்சம் தள்ளப்பட்டோடனே நம்ம மாட்டுக்கு கமுக்கமா ரைட், ஏதோ சோறாக்கணுமா, பிள்ளைய பார்த்தோமா, நிம்மதியா இருந்தோமான்னு இருக்கணும், சும்மா போய் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டோம். சரிங்களா? அப்ப இந்த ரெண்டாம் பட்சத்துக்கு தள்ளுறதுக்கு முன்னாடி நாம ஒரு வேலை பார்த்தோம்ல. நிறைய பேர் சொல்லுவாங்க வேட்டையாடுவது, வாசிச்சவங்களுக்கு தெரியும். ஒரு காலத்துல பெண் வேட்டை சமூகத்தினுடைய தலைவியா இருந்தா. நீங்க ராகுல்ஜியினுடைய வால்காவிலிருந்து கங்கை வரை புத்தகம் படிங்க, பேசிக்கான புத்தகம், அடிப்படையான புத்தகம். அந்த புத்தகத்தை நீங்க வாசிக்கும் போது தெரியும், அம்மா அப்படி வேட்டைக்கு போவா பாருங்க, அவ தோலு இப்படி பறந்து இருக்குமாங்க, கை நீளமா இருக்கும். அவ நடந்து அந்த வேட்டைக்கு போகும்போது பின்னாடி அவருடைய பையன்கள்லாம் சேர்ந்து வேட்டைக்கு போவாங்க. இந்த காட்சியே ஒரு பிரமிப்பு தரக்கூடிய காட்சி இல்லையா? அப்படிதான் ஒரு காலத்துல வேட்டைக்கு போயிருக்கோம். ஆமாங்க, நான் ஒரு முடிவோட வந்திருக்கீங்க. இந்த அம்மா தலையாட்டினா சிரிச்சு வச்சிருவோம் அப்படின்னு. இல்ல, உண்மையிலே நம்ம அப்படி வேட்டை சமூகத்தினுடைய தலைமை தாங்கக்கூடிய இடத்துல இருந்தோங்க. ஒரு கட்டத்துல நாம பல காரணங்கள் சொல்லி வீட்டுக்குள்ள அடக்கப்பட்டோம். உடனே அடங்கி போயிட்டோமா? இல்ல. இந்த சமூகம் இன்றைக்கு நாகரிகத்தை கை கொண்டிருக்குன்னா இதுக்கான அடிப்படை பேஸ் மட்டத்தை உருவாக்குறதுக்கான வேலையை நாம தான் செய்யறோம். நீங்க ஆடைன்ற விஷயம் இருக்குல்ல, ஆடை ரொம்ப முக்கியம். ஆனா சயின்டிபிக்கா என்ன சொல்றாங்கன்னா, மனுஷங்களுக்கு ஆடையே முக்கியம் இல்லைன்றாங்க. அதை ஏங்க போடுறீங்க அப்படின்னா, நீங்க பிறக்கும் போதே அப்படிலாம் சொல்றாங்க. எந்த மனிதன் எப்படி இருக்கணும்னு இந்த இயற்கை தீர்மானிக்கும். ஆடை என்பது அதீதமா மனுஷன் தன்னை போத்திக்கிறது. மற்றபடி அது சயின்டிபிக்கா அவசியம் இல்லைன்னு கூட இப்ப ஆய்வு சொல்றதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அந்த ரேஞ்சுக்கெல்லாம் யோசிக்க வேணாம். ஆனா நாகரிக சமூகத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி ஆடையற்ற சமூகம் எதை ஆடையை ஏத்துக்கிட்டாங்க? இலை தலைகளையில ஆடை. அது யார் பண்ணா? பெண் முதல்ல ஆடையை தயாரிக்கிறார். குகைக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிற பெண்ணு மாதவிடாய் காலங்கள்ல வேட்டைக்கு போனா அவ உயிருக்கு ஆபத்துன்னு குகைக்குள்ள உட்கார வச்சிருக்கிற. குகைக்குள்ள உட்கார்ந்தவ விவசாயத்தை கண்டுபிடிக்கிறான். பாக்குறா, ஒரு தானியம் விழுந்து திரும்ப முளைக்குது. விவசாயம் யோசிக்கிறான், அப்ப தானியம் முளைக்கும். ஏன்னா நம்ம சேகரித்து சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்க. ஒரு இடத்துல கிடைக்கிற பொருளெல்லாம் சாப்பிட்டுட்டு இன்னொரு இடம் தேடி நாடோடிகளாக வாழ்ந்த சமூகம் நம்ம மனிதர்கள் அப்படிதான் வாழ்ந்தோம். அப்படி போகும்போது பாக்குறா, அந்த கீரி தானியங்களை போட்டு திரும்ப தண்ணி ஊத்தி முளைச்ச உடனே ஆஹா நாமளே உற்பத்தி செய்யலாம் அப்படின்னு விவசாயத்தையும் உற்பத்தியும் கண்டுபிடிச்சது பெண்ணு. அவளே அந்த உற்பத்தியை கண்டுபிடிச்ச பிறகுதான் ஒரு இடத்துல தங்குறோம், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் மந்தைகளை உருவாக்குறது. மந்தை உருவாக்குறது இல்லை, எல்லாம் காட்டு விலங்கு தானே. இந்த நாய்க்குட்டி, ஆடுகள், மாடுகள் இதெல்லாம் எப்படி வீட்டு விலங்கா மாறுச்சு? மந்தைகளை உருவாக்குகிற பயிற்சி கொடுத்ததே பெண் என்பது வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்ற கருத்து. இது இன்னொரு விஷயமும் இருக்கு, இசை. ஒரு பொண்ணு என்ன அழகா ஆடினாங்க. இதெல்லாம் பார்த்தாங்கன்னா ஃபெமினிஸ்டுங்களுக்கெல்லாம் கோவம் வந்துடும் சம்டைம்ஸ். என்னது இந்த நாடு எப்படி போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அது ஒரு ஓரமா போகட்டுமா, நாங்க என்ன பண்றது? ஏங்க இயல்பா இருக்கிறவங்க மனுஷன். சும்மா போட்டு எல்லாத்தையும் தூக்கி மேல போட்டுக்கிட்டு முரட்டா அப்படி வர்றப்ப அலையிறதெல்லாம் இல்ல. சந்தோஷம். நம்ம பிள்ளை ஆடுறா, நம்ம பிள்ளை ஆடும்போது நாம ரசிக்காம, நாம அதை கைதட்டி வளர்த்து விடாம, நாம கொண்டாடாம யார் கொண்டாடுவா? இதுக்கு போய் முரட்டுக்கிட்டு வர்றப்பாலாம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப உங்களுக்கு புரியுதா? இந்த நடனம், இசை, இது எவ்வளவு முக்கியம். மனிதனுடைய கொண்டாட்டங்கள்ல இசைக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. இந்த இசை எப்படி வருது? தோலை உரிச்சு, ஆடு மாடுகளை தோலை உரிச்சு மரத்துல தூக்கி எறிகிறா. தூக்கி எறிஞ்சாச்சு, அது கிளைப்பட்டு சத்தம் வருது. அப்ப அது இழுத்து கட்டும்னா சத்தம் வருமோன்னு கண்டுபிடிக்கிறா. அப்ப வாழ்க்கையில முதல் முறையா இசை என்கிற ஒன்றை ரசிச்சு உருவாக்குனது பெண்ணா இருக்கிறா. இப்ப நீங்க ஒரு காலத்தை போடுங்க, வாழ்க்கையினுடைய அடிப்படை கட்டமைப்பை உருவாக்குறதுக்கான அறிவு பெண்களிடம் இருந்து வளர்ந்தது இந்த மானுட சமூகத்திற்கு. ஆனா நம்ம என்ன பாக்குறோம்? ரொம்ப நல்லா சுரண்டப்படுறோம். ரெண்டு வகையில நம்மளை சுரண்டிட்டே இருக்கும் இந்த கூட்டம். ஒண்ணு கருத்தியல் சுரண்டல், அது ரொம்ப ஆபத்தானது.
ரெண்டாவது பாலியல் சுரண்டல், அது நமக்கு ஓரளவுக்கு புரியும். இந்த கருத்தியல் சுரண்டல் இருக்குல்லங்க, அது வேற லெவல்ல பண்ணுவானுங்க. உங்களுக்கு கவிதை வடிவத்துல கருத்து திணிப்பான், பாட்டு வடிவத்துல கருத்தை திணிப்பான், கதைகள், பாடல்கள், அப்புறம் பழமொழிகள், அப்புறம் பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், சடங்குகள், இதன் வழியாக உங்க மேல ஒரு கருத்தை திணிப்பான். ஏன்? ஏன்னா நீங்க தான் சேஃப்டியா அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்ப்பீங்கன்றனால. நம்ம தானே சேர்க்கிறோம். அப்பா சாமி கும்பிடு, எப்படி சாமி கும்பிடணும், இப்படி, வெரி குட், அதை நம்ம தானே கற்றுக் கொடுக்குறோம். பா போய் கையில இது பண்ணி விரதம் பட்டிருப்பா, நம்ம தானே கற்றுக் கொடுக்குறோம். அப்ப தெரியும் இந்த ஆண்மைய சமூகத்திற்கு அல்லது இந்த அதிகார வர்க்கத்திற்கு பெண்களை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சிருக்கு. அதனால நம்ம தலையில இந்த பண்பாடு கலாச்சாரம் மொத்தமா குத்தகை எடுத்து நம்ம மண்டையில போட்டுருவாங்க. எது பண்ணாலும் கலாச்சாரம். நேற்று இந்த இவங்க நம்ம தோழர் சொன்னாங்கல்ல, கவின் சொன்னாங்கல்ல, கவின் மலர் சொல்லணும். கவின் சொன்னோடனே ரைட், உங்க பேர் ஆராய்ச்சியெல்லாம் நான் பண்ணல. ஏன்னா அவங்களுக்கு அப்படி ஐயோ இந்த பிள்ளை நம்ம பேரை வச்சே முடிச்சிரும் போல இருக்குன்னு. கவின் சொன்னாங்கல்ல, இங்க நடந்த ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம் இருக்குல்ல, ஒரு பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு மாணவி பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டிருக்காங்க, பாலியல் சுரண்டலுக்கு ஆளாயிருக்காங்க, பாலியல் வன்முறைக்கு ஆளாயிருக்காங்க. ஆனா ஒரு சமூகம் என்ன பேசிட்டு இருக்கு? என்னத்துக்கு அந்நேரம் அங்க போவா? அந்த பிள்ளை ட்ரெஸ்ஸை பாத்தீங்களா? அப்பயே நான் நினைச்சேன் இதெல்லாம் நடக்கும்னு. ஆடை, தலை அலங்காரம், தலையை பாருங்க சீவு தானே, அதனால பரட்டையா மண்டையை போட்டுட்டு, இல்லை உங்க மைண்டுக்குள்ள இருக்கிறதெல்லாம் எனக்கு வருது. எப்படி இருந்தாலும் நம்ம அப்படிதாங்க. ஆமா, நமக்கு எது பிடிச்சிருக்கோ அது மாதிரி இருங்க. நான் என்ன தெரியுமா சொல்றேன், நீங்க முற்போக்காகவோ பிற்போக்காகவோ திணிப்பதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். எது உங்களுக்கு சரின்னு படுதோ அதை செய்யுங்கன்றேன். அதை முதல்ல சுதந்திரமா எடுங்க, கத்துக்கிட்ட பிறகு அதை சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? இங்க நீங்க பாத்தீங்கன்னா சொல்ல, மூஞ்சி சரியில்லை, முகம் சரியில்லை, தலை சரியில்லை, அது போடுற Dress சரியில்லை, எதுக்கு ஆம்பளை பிள்ளை கூட பேசுது? நீங்க ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிகாசான்னு ஒரு பொண்ணு கொலை செய்யப்பட்டாங்க தெரியுங்களா, ஈவிடிசிங்ல. அந்த சமயத்துல ஒரு புள்ளி விவரம் எடுக்கப்படுது. அந்த புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, ஆணும் பெண்ணும் சேர்ந்து படிக்கிற கல்வி நிலையங்கள்ல இது மாதிரியான பாலியல் தாக்குதல்கள் இல்லை அல்லது குறைவு. அப்ப உங்களுக்கு புரியுதா எந்த ஏன் குறையுது சொல்லுங்க? நாங்க பக்கத்துல ஒரு காலேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இங்க கேர்ள்ஸ் காலேஜ். அங்க பார்க்கும்போது அப்படியே பூ பூவா இருக்கும், பூந்தோட்டமா தெரியும். லாங் ஷாட்ல இருந்து பாக்குறோம்ல, அதனால பக்கத்துல பாத்துட்டேன், இது இப்படித்தானா, இப்படித்தான்.
பெரியார் தான் சொன்னார், ஆணும் பெண்ணையும் சேர்த்து படிக்க வை, அவங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுப்பாங்க. அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பாலியல் சார்ந்த பிரச்சனைகள் சிக்கல்கள் வராது, ஆண் பெண் சமத்துவத்திற்கான சூழல் உருவாகும். அதைத்தான் நம்ம பேசுறோம். அதுல என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? நேத்து பல்கலைக்கழகம் 6:30 மணிக்கு மேல ஒரு பையன் படியை தாண்டக்கூடாது, ரைட்டு. அப்புறம் ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை பார்க்க கூடாது, முடிச்சுட்டாங்க. இது என்ன தெரியுமா பிரச்சனை ஆகும்? பார்க்க கூடாதுன்னா பார்க்காம போய் பார்ப்பானுங்க. இவங்க பாத்திராம ஒரு இடத்துக்கு போய் பார்ப்பான் இல்லையா? இது இப்ப நம்ம பிள்ளைகள் நம்மளே சிக்கல். ஏ இயல்பா அவங்கள விட்டாலே அவங்க ஒன்றும் அவ்வளவு மோசமான பிள்ளைங்க கிடையாதுங்க. அவங்களுக்கு எது சரி தப்புன்னு தீர்மானிக்கிற அறிவு நம்மை விட கூடத்தான் இருக்கு நம்ம பிள்ளைகளுக்கு. அதான் பெரியார் சொல்லுவாரு, என்னை என் மூதாதையர்களை விட நான் வந்து அறிவாளி. எப்பயுமே அதை ஒத்துக்க மாட்டோங்க. அந்த காலத்துல நாங்கெல்லாம் அந்த காலத்துல நீங்களாம் என்னதாயா பண்ணீங்க? அந்த திண்ணையில உட்காந்து பேசுனதை தவிர பெருசா ஒண்ணும் செய்யல. அந்த காலத்துல நாங்கெல்லாம் ஆரம்பிப்பாங்க பாருங்க. அப்ப என்ன தெரியுமா, நாங்கெல்லாம் பெருசு நீங்கெல்லாம் மட்டம்ன்றதுதான் அதனுடைய பின்னாடி இருக்கிற அரசியல். ஆனா பெரியார் அப்படி சொல்ல, அவர் என்ன சொன்னாரு, என் மூதாதையர்களை விட நான் அறிவாளி, என்னை விட என் இளைய தலைமுறை அறிவாளிகள் அப்படின்னு சொன்னார். அப்ப அதை நம்ம நம்புறோம். நம்ம பிள்ளைங்க ஒண்ணு இல்லைங்க, என் பையன் அடிக்கடி எனக்கு ஷாக் கொடுப்பான். ஃபிடல் காஸ்ட்ரோ அவர் பேரு. ஒரு நாள் திடீர்னு நான் பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், படக்குன்னு வந்து அம்மா ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு காலை பிடிச்சான், காலை தொட்டான். நல்லா இருடா அப்படின்னு போயிட்டேன். இங்க வாம்மா, நீ ஒரு பகுத்தறிவாதின்னு சொல்லிக்கிற, நான் காலில் விழுகிறேன் நல்லா இருடான்னு சொல்லிட்டு போற. டேய் காலில் விழுகாத, இது பகுத்தறிவுக்கு ஒவ்வாதுன்னு சொல்லலன்றான். ஏங்க நம்ம போய் அங்க தக்காளியை கரைச்சிட்டு உட்காந்துருக்கும் போது இது நமக்கு பகுத்தறிவு கூட. குழந்தைங்க நல்லா இருக்கிறான், குழந்தை தெளிவா இருக்கிறான். ஆமா, அது ஒரு பெரிய கதை இருக்கு, தனியா உங்ககிட்ட சொல்றேன். அப்போ ஒரு விஷயத்த புரியணும், குழந்தைங்களை போட்டுட்டு இப்படிதான் அப்படிதான் அப்படின்னு டார்கெட் பண்றது இருக்குல்ல. தோழர் சொன்ன பிறகு எனக்கு பழைய கவின் சொன்ன பிறகு ஒரு பழைய ஞாபகம் வந்தது. பெண்களை உருவத்தை வைத்து கலரை வச்சு முக வெட்டு முக தோற்றத்தை வச்சு பேசுறாங்கல்ல, இதை நீதிமன்றம் பேசுச்சுங்க. உத்தரப்பிரதேச நீதிமன்றம் ஒரு பெண் கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டிருக்கிறா, அந்த பெண்ணுக்கு தீர்ப்பு கொடுக்கிற நீதிபதி சொல்லியிருக்கிறாரு, அந்த வேலையில ஈடுபட்டவர்கள் எல்லாருமே அந்த உயர்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள், அந்த பொண்ணு ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவளா இருக்கா. இந்த கேஸ சமூக நாட்டம் கொண்ட தோழர்களால எடுத்துட்டு போறாங்க. அங்க நீதிபதி என்ன சொல்றாரு தெரியுமா, உன்னை பார்த்தாலே ஒண்ணுமே தோணாது. நீதிமன்றம் சொல்லுது, உங்க மூஞ்சியை பார்த்தாலே யாருக்காவது தோணுமா? ரெண்டாவது, இவ்வளோ பெரிய உயர்ந்த சமூகம் உங்களை மாதிரி இருக்கிற ஆளுங்க மேல போய் கை வைப்பாங்களா?
இது எவ்வளோ பெரிய ஒரு நீதிமன்றம் பேசுச்சுன்னா நம்ம எவ்வளவு டேஞ்சரான ஒரு ஜோன்ல இந்த சமூகமும் பாதிக்கப்படுகிற பெண்களும் சாதி, அதாவது ரொம்ப அழகா சொன்னாங்க, நாம எல்லா வகையிலும் ஒடுக்கப்பட்டுட்டு இருக்கோம். அப்ப இந்த பொண்ணுக்கு நீதிமன்றங்களை இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குதுன்னா நாம இன்னும் எத்தனை விரைந்து செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குன்னு பாருங்க. அப்ப உங்களுக்கு புரியுதா? இதெல்லாம் கருத்தியெல்லாம் மண்டக்குள்ள ஏத்துறது. இந்த பொண்ணையே ஆடை சரியில்லை, அப்புறம் உன் தலை சீவல் சரியில்லை, அந்த நேரத்துல நீ போனது சரியில்லை, உன் பேச்சு சரியில்லை, உன் நடத்தை சரியில்லை. இன்னும் போய் சமூக வலைத்தளத்தை பாத்தீங்கன்னா நம்ம கொலகாரியை தான் திரும்பி வருவோம். உண்மைதான். எனக்கெல்லாம் நேத்து அப்படி ப்ரெஷர் ஏறுச்சு. ஏ கல்ச்சர் சரியில்லைன்றாரு திருப்பதி நாராயணன் ஒரு அண்ணன் இருக்காரு. அவரு சிரிக்கிறீங்க, ஏங்க நம்ம யாரையும் அண்ணனை தாங்க பார்ப்போம், நம்ம கருத்தியலா பிரச்சனை அவ்வளவுதான். அந்த அண்ணன் சொல்றாரு இந்த தமிழ்நாட்டினுடைய கல்ச்சரே கெட்டு போச்சு. முதல் தமிழ்நாட்டு கல்ச்சர் என்னன்னு அவர் தெரியுமா? இல்ல கல்ச்சர்ன்றது ஒரு காலத்துக்கு 2000 வருஷமா உட்கார்ந்துட்டு இருக்குமா? முதல் இந்த அடிப்படை அறிவு வேணா. கல்ச்சர் என்பதோ ஆடை என்பதோ உணவு என்பதோ பழக்க வழக்கங்கள் என்பதோ எல்லாம் காலந்தோறும் மாறக்கூடியது. தமிழ்நாட்டினுடைய கல்ச்சர் உடையில ஏதாவது சொல்லுங்க பார்க்கலாம். சேலையா? எங்க அம்மாத்தாலும் சட்டை கூட போட்டதில்ல, சட்டை போட்டதில்ல எங்க அம்மத்தா, நான் பார்த்ததே இல்லை சட்டை போட்டு. ஏங்க இங்க வேற வாழ்க்கைங்க. சும்மா போட்டு ஒரு அடையாளத்தை நம் மீது ஒரு கூட்டம் திணித்து கொண்டிருக்கு. இந்த கூட்டம் இதை தக்க வைத்துக் கொள்வதற்கு நமக்கு மூளையில சலவை செய்து சில விஷயங்களை ஏத்துது. அதுதான் கருத்து சுரண்டல். புரியுதுங்களா? யார் நல்ல பெண் அப்படின்னு கேட்டா நமக்குள்ள ஒரு பிம்பம் கட கட கடகடன்னு வரும். யார் நல்ல பெண்ணு? காலையில எந்திரிப்பாங்க. ரொம்ப கஷ்டமா தாங்க இருந்துச்சு. கோலம் போட தெரியணும். நான்லாம் ஒரு கோடு போடுறதுக்கே அந்த பாடு போடுவேன். நமக்கும் கோட்டுக்குமே சரியா வராது. ரைட்டு, கோலம் போடணும். அப்புறம் புருஷங்காலம். ஏங்க நிறைய சினிமா பார்க்க கூடாதுங்க. நல்லா சமைக்கணும், பிள்ளைகளை பார்க்கணும்.
மனசுக்கு சரின்னு படுறத நேர்பட பேசி செய்யற எந்த பொண்ணு
அதெல்லாம் நீங்க சொல்ற பொண்ணு. நான் சொல்ற பொண்ணு யாருன்னா ஊரு சொல்லுதுல ஒரு நல்ல பொண்ணுன்னா எப்படின்னு. இப்ப என்னைய பார்த்தா யாராவது நல்ல பொண்ணு சொல்லுவாங்களா? அது சமூக வலைத்தளத்துல அள்ள விடுறத பார்த்தா எனக்கே ஒரு வாரம் நம்பிக்கை வந்துரும் போல இருக்கு, நம்ம செட் ஆக மாட்டோமோ இந்த சமூகத்துக்குன்னு.
அப்படி பார்த்தா ஆத்துக்காரர் பேர் சொல்லாத பொண்ணு தான் நல்ல பொண்ணு.
அதான் ஆத்துக்காரர பேர் சொல்லக்கூடாது, கூப்பிடுறதுக்கு தானே பேர் வச்சிருக்கோம். எனக்கு புரியல. நீ சில பேர் சொல்லுவாங்க ஏன் வேறா அப்படின்னாங்க. கூப்பிடு கூப்பிடியா, பேரா கூப்பிடுறதுக்கு தானே, பெரியா இருந்தாலும் தெரிஞ்சு வேற ஈ வேற ராமசாமியா கூப்பிடு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதுக்கு தானே வச்சிருக்கோம் பேருன்னு. அதுல எல்லாம் இல்ல, பேர் சொல்லக்கூடாது. குடும்ப குத்து விளக்குன்னு ஒரு லிஸ்டே வச்சிருப்பாங்க. அதெல்லாம் நம்மளால அடாப்ட் பண்ணவே முடியாது.
அது நீங்க பாத்தீங்கன்னா சேலையெல்லாம் கட்டணும்ன்றாங்க. நம்ம வேற அவசரத்துக்கு சேலை இந்த பக்கம் ஜுரி. சரி, சேலை கட்ட இருக்கிற பெண்களை நான் அதான் சொல்ல, நாம ஓடுற ஓட்டத்துக்கு இதை முடிச்சுட்டு இன்னொரு இடம் இன்னொரு முடிச்சு கல்யாணம், நாம சேலையை சுருட்டிக்கிட்டு எங்க ஓடுறது சொல்லுங்க? அப்புறம் நம்ம அம்மா வேலை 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 ஆம்பளைக்கும் வேலைன்ற மாதிரி சுருட்டிக்கிட்டு தான் ஓடணும். புரியுதுங்களா? அப்ப எல்லாத்தையுமே நம்ம மூளைக்குள்ள செட் பண்றாங்க பாருங்க. அதுதான் கருத்தியல் சுரண்டல். நாம ஃபெமினிசம் பெருசா பேசுவோங்க, ஆனா பேசிக்க தெரியாம நீங்க ஃபெமினிசம் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை புரிஞ்சுக்கவே முடியாது. இந்த பேசிக் என்ன அப்படின்னா, நாமெல்லாம் செட் பண்ணப்பட்ட மூளைகளோடு இருக்கிறோம். இந்த மூளையை உடைக்கணும்னா ஏரியாவில் நிறைய வேலைகளை பார்க்கணும். நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் நல்லது ஒரு லிஸ்ட், இதெல்லாம் மோசமானது ஒரு லிஸ்ட். இந்த ஆண்மை பெண்மைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆண்மை பெண்மை கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னங்க திரு திருன்னு என் ஸ்டூடெண்ட் மாதிரியே முழிக்கிறீங்க. நான்லாம் கேள்வி கேட்டு பதில் சொல்ற வாத்தியாரு தெரியுமா? அதனால நீங்க கவலையப்பட வேணாம். ஆண்மை பெண்மைன்றதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு. நீங்க பேசிக்கை கத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலம் நம்ம எந்த இடத்துலயும் ஃபிகர் அவுட் பண்ணிக்கலாம். பேசிக்கை கத்துக்குவோம். இந்த ஆண்மை பெண்மை இருக்குல்ல, அது என்னது? ஆண்மைனா என்னது? வீரம்.
இல்லைங்க, ஒரு பெண்ணானவ ஆண்மைக்குன்னு கொடுத்த ஏதாவது ஒரு குரலை பொட்டச்சியாரு, ஏன் ஆண்மைத்தனமா இப்படி பேசுற, அடங்கிரு அப்படின்னு சொல்றாங்களே, அதுதான்.
ஆமா, அதான் ரைட்டு. இப்ப ஆம்பளைத்தனம்னா என்ன? இது என்னங்க இதுக்கு? அழுதா என்ன ஆம்பளையா இருக்க முடியாதா? அதிகாரம் ஆணா இருக்கிறது, ஆளுமையா இருப்பான், அறிவாளியா இருப்பான், வலிமையானவனா இருப்பான் இல்லையா? வீரமா இருப்பான். ஏன் நம்மளாம் அடிச்சு துரத்த மாட்டோமா? துரத்துனா பொம்பளையே இல்லைன்றுவாங்க, அது வேற விஷயம். அதான் பொம்பளை மாதிரியா இருக்கு. ஒரு அண்ணன் சொல்றாரு, கோ ஆம்பளை மாதிரி சண்டை போட்டக்கா. யோ, நான் உசுர கொடுத்து சண்டை போட்டிருக்கேன், ஆம்பளை மாதிரி சண்டை போட்டு. இங்க புரியுதுங்களா? ஒரு ஃப்ரேம் இருக்குன்னு. நீங்க வலிமையா இருந்தா ஆம்பளை மாதிரி வலிமையா இருக்கீங்க. வேகமா டூ வீலர்ல போனீங்கன்னா நீங்க ஆம்பளை மாதிரி டூ வீலர் ஓட்டுனீங்க. நீங்க ஆளுமையோடு ஒரு கூட்டத்துல நின்னீங்கன்னா முடிக்கணுமா? சொல்லு. அப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த ஆளுமையோடு தான் நாம வெளிப்பட்டோம்னா அது ஆண்மைன்னு. பெண்மை அப்படின்னா உலகத்துல இருக்கிற எல்லா கச்சராத்தையும் போட்டானா அது பெண்மை. அழுதுகிட்டே இரு, அப்புறம் எது சொன்னாலும் மண்டையை ஆட்டிக்கிட்டே இரு, சுயமா யோசிக்காத, சுயமா முடிவெடுக்காத, இதெல்லாம் வந்து பெண்மை அப்படின்னா. இந்த ஆண் பெண் பாலினத்தை ஆண்மை பெண்மைன்னு மாத்துனாங்கன்னு வச்சுக்கோங்க, பெண்மை வாழ்க. நம்பாத, உன் காலில் கூலி தோண்டிட்டு இருக்கேன்.
நம்பாத. பெண்மை அப்படின்னால அது ஒரு குணம், புரியுதுங்களா? குணம், குணமா நம்ம கிட்ட மூளைக்குள்ள திணிக்கிறான் பெண்மை. ஆண்மைன்றது ஒரு குணமா மாத்தி வச்சிருக்கிறோம். இது பேசிக் ஸ்ட்ரக்சர். இதை புரிஞ்சுக்கிடணும், அடிப்படையில தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும். சரியா? நம்மளை ஏமாத்துவான், அந்த ஏமாத்துக்குள்ள இருக்கக்கூடாது. அப்ப என்ன பண்ணலாம்? மூளைக்குள்ள கருத்தியெல்லாம் நிறைய சுரண்டுவான், பழமொழிகளை சுரண்டுவான். சிரிக்காத, சிரிச்சா போயிரும். படியில நிக்காத, வீடு நாசமா போகும். தலையை விரிச்சு போடாத, வீட்டுக்கு லட்சுமி வரமாட்டா. சரி, வரும்போது யாரு பார்த்தான்னு கேட்கக்கூடாது, தலை வாரக்கூடாது, போயிடும். ஸோ இந்த ஃபார்மேட் இருக்குல்ல, இது கருத்தியல் ஃபார்மேட். பெண்ணுனா இப்படி இருக்கணும், பெண் இந்த வேலைக்கு தான் போகணும், பெண் இந்த தான் படிக்கணும், பெண் இப்படித்தான் வாழணும் அப்படின்னு சொல்ற ஃபார்மேட் இருக்குல்ல, அது கருத்தியல் ஃபார்மேட். இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா பெண்ணை குறித்த பாடல், கவிதை எல்லாத்துலயும் நீங்க கவனமா இருங்க. சினிமால ஒரு பாட்டு வந்தா கூட கவனமா இருங்க, அது நமக்குள்ள வந்து திணிச்சு நம்மளை வேடிக்கை பார்க்க வைக்கிற ஒரு வேலை. அப்ப இந்த கருத்தியல் சுரண்டல் என்பது பெரிய விஷயமா இருக்கு. பாலியல் சுரண்டலுக்கும் கருத்தியல் சுரண்டலுக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்கு. பெண்ணை வெறும் உடலாக பார்ப்பது பாலியல் சுரண்டல், அத கருத்தியல் சுரண்டலுக்கும் அதான் அடிப்படை. பெண்ணு ரெண்டாம் பட்சமா பார்க்கப்படுறதுக்கு உடம்பு தான். பெண்ணு ஒரு உடம்புங்க, அது மனுஷி கிடையாது, அதுக்கு மூளை கிடையாது, அதுக்கு செயல் திட்டம் இல்லை, அதுக்கு எதிர்காலம் இல்லை, அது யோசிக்காது. அப்படி பெண்ணை வெறும் உடம்பாக பார்க்கிற பார்வைதான் இந்த பாலியல் சுரண்டலுக்கும் கருத்தியல் சுரண்டலுக்கும் அடிப்படை. அப்ப எப்படி சரி பண்ணிக்கலாம்? எப்படி சரி பண்ணலாம்? ரெண்டு விஷயம். படிச்சு படிங்க, அதெல்லாம் குழந்தைங்களை படிக்க வைங்க, அது வேற. வாசிங்க, நிறைய வாசிங்க, வாசிச்சுட்டே இருங்க. இந்த வாசிக்கு இப்ப அழகா ஒரு இது சொன்னாங்க, அழகான ஒரு பத்தி வாசிச்சு காமிச்சாங்க. நீங்க யார் அப்படின்றத நீங்க உறுதிப்படுத்துங்க. உங்க சீல், உங்க அடையாளத்தை நீங்க தான் நம்பணும். அடுத்தவன் சொல்ற அடையாளம் இல்லை நமக்கு. அப்ப அதை நம்பணும்னா என்ன மாறணும்? முதல்ல வாசிங்க. வாசிச்சுட்டு அப்படியே உட்காந்துருந்தாலும் மூளை வளராது. அதுக்கு பல பேரை நான் சொல்லுவேன். உதாரணமா கமலஹாசன் சொன்னா ஏதாவது புரியுதா சொல்றேன். உரையாடல் அற்றவர்களா இருப்பாங்க, அவர் நல்லா வாசிக்கிறவர். அப்ப வாசிக்கணும். ரெண்டாவது யோசிச்சு உரையாடணும். அதைத்தான் கவின்னு சொன்னாங்க. உரையாடுவது என்பது என்னது? 1 to 1 உரையாடலாம், குரூப்பா உரையாடலாம். சரி தப்பு பேசுங்களே, ஒரு சீரியல் எடுத்து பேசுங்களே, எது உங்களுக்கு எளிமையா வருதோ அதை பேசுங்களே, ஒரு கவிதையை எடுத்து பேசுங்களே, ஏன் இப்படி நடக்குது, ஏன் நாங்க இப்படி இருக்கோம் பேசுங்க. இந்த உரையாடல் தான் உங்களை கூர்த்தீட்டும். வாசிப்பு மட்டும் கூர்த்திட்டாது, வாசிப்பு உங்களுக்கு ஒரு அனுபவத்தை உருவாக்கும். அந்த அனுபவத்தை கூர்த்திட்டு இருக்கிற வேலையை உரையாடல் உருவாக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்மள நல்லா ட்ரிகர் பண்ணி ஒரு சட்டத்துக்குள்ள வச்சிருக்கான். பாலியல் சுரண்டலும் கருத்தியல் சுரண்டலும் நம்ம மேல நிகழ்த்தப்பட்டுட்டே இருக்கு. இதை உடைக்கணும்னா எல்லாத்தையும் யோசிங்க, கேள்வி கேளுங்க. அப்ப கேள்வி கேட்கறதுனுடைய அடிப்படை அறிவு சார்ந்த விஷயம். அந்த அறிவு வாசிப்புல வரும். அந்த வாசிப்பை கூர்த்தீட்டுவது உரையாடலில் வரும். சோ வாசிப்போம், கூர்த்தீட்டுவோம், அதோட கேள்வி கேட்போம். கேள்வி கேட்கிறவன் தான் பதிலை பெற முடியும். பதிலை பெற முடிந்தவன் தான் தலைவனாக முடியும், களத்துல நின்று வெல்ல முடியும். சோ பெண் அமைப்பு வெல்லட்டும், பெண் அமைப்பு பேசட்டும், உரையாடட்டும். நன்றி, வணக்கம்.
ஒரு இடி இடித்து ஓய்ந்தது போல ஒரு அருமையான ஒரு அரசியல் வகுப்புன்னே சொல்லலாம். பேராசிரியர் சுந்தரவல்லிக்கு வணக்கமும் வாழ்த்துக்களும்.